அவன் இன்னும் திருந்தவே இல்லை மாமா அப்படின்னு ஒரு சினிமா டைலாக் இருக்குது. அதே போல் தான் இருந்தது நேற்றைய தவெக செயல்வீரர்கள் கூட்டத்தில் விஜய் பேசிய பேச்சு. கொஞ்சம் கூட முதிர்ச்சி இல்லை. உண்மையிலே தவெக தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நேற்று உங்கள் அண்ணன் பேசிய பேச்சில் எந்த அம்சம் உங்களை கவர்ந்துச்சுன்னு கொஞ்சம் முடிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் இல்லாத ஒரு சினிமாத்தனமான பேச்சு, அதுதான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, அதிகாரத்திற்கு வந்த பிறகும் சரி, ஏற்கனவே ஆட்சி செய்தவங்க போலவோ இல்லை இப்போ ஆட்சி செய்கிறவங்க போலவோ நான் ஊழல் செய்யவே மாட்டேன், ஊழலோட கரை கொஞ்சம் கூட மேலே படியாது, எனக்கு அது தேவையும் இல்லை அப்படின்னு பேசுகிறார். ஏன் ஊழல் கரை படியாமல் உஜாலா போட்டு பண்ணிடுவாருன்னு தெரியல. இவர் இப்படி பேசுகிறார். ஆனால் என்ன ரியாலிட்டி நடந்துகிட்ருக்கு? இவர் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்த காருக்கு சரியான ப்ராப்பரான வரி கட்டலை, அந்த வரியை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட்டு வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்குறாரு. ஆனால் இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான வரியை கொடுக்க தயாராக இல்லை. இதுவும் ஒரு ஊழல் தானே. அவருடைய படங்கள் வெளியாகுதலில் பார்த்தீங்கன்னாக்கா 120 ரூபா மதிப்புள்ள டிக்கெட் பார்த்தீங்கன்னா 2000, 3000, 5000 வரைக்கும் விற்கிறாங்க. இது மட்டும் என்ன ஊழல் இல்லையா? 250 கோடி வசூல், 300 கோடி வசூல் கணக்கு காமிக்கிறதுலாம் எதை வச்சு? இப்படி அநியாயமாக ரசிகர்கள்ட்டேருந்து வசூல் செய்யக்கூடிய 3000, 4000 வசூல் செய்யக்கூடிய காசை வச்சு தான் இப்படியெல்லாம் கணக்கு காட்ட முடியுது. 250 கோடி வசூல், 300 கோடி வசூல், எங்கள் அண்ணன் தான் மாசு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புலி படத்துக்கு அவர் ப்ராப்பரான வரி டேக்ஸை கட்டாதனால அவருக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தார், எனக்கு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணுன்ட்டு. 1.5 கோடி ரூபா அபராதம் வச்சு தள்ளுபடி பண்ணணும்னு கேட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்திருக்கு. அந்த அவருடைய மேல்முறையிட தள்ளுபடி செய்ய முடியாது, அந்த பணத்தை நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்ட்டு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்தில் அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, என்னது அதிகாரத்துக்கு வந்த பிறகும் சரி, நான் ஊழல் செய்ய மாட்டேன் அப்படின்னு பேசினா என்ன கதை? அந்த கட்சியில் ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன தெரியுமா பேசித்தாரு? ஊழல் செய்யலாங்க, தப்பு இல்லை, ஆனால் யாரையும் கொல்லாமல் ஊழல் செய்யணும் அப்படின்னு பேசியிருந்தார். இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் சுற்றிலும் வச்சுக்கிட்டு தான் இவர் என்ன பேசுகிறாரு? ஊழல் செய்ய மாட்டேன், என் மேலே கரை படியவே படியாது அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் புஸ்தி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? அவர் தான் கட்சியுடைய பொதுச் செயலாளர். அவர் என்ன பண்ணுறாரு? கட்சியில் போஸ்டிங் போடுறவங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தான் போஸ்டிங் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்றிய செயலாளராக 5 லட்சம், மாவட்ட செயலாளராக 10 லட்சம் அப்படின்ட்டு காசு வாங்கிட்டு தான் போஸ்டிங் போடுறாங்களாம். இப்போ என்னமோ தகவல் வந்திருக்கு, எம்எல்ஏ சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு 2 கோடி ரூபா பணம் கேட்குறாங்க அப்படின்ட்டு. அரசியலுக்கு தான் வந்திருக்கீங்க, அதிகாரத்துக்கு வரலை, இந்த கட்சி கட்டமைப்பு நான் ப்ராப்பராக சரி பண்ணலை. லட்சணத்தில் இருக்கும்போதே நீங்கள் வந்து கட்சிக்காரர்கள்ட்டே காசு வாங்கிட்டு தான் எல்லாம் போஸ்டிங் போடுறீங்க, எம்எல்ஏ சீட்டுக்கு பணம் கேட்க போறீங்க கேட்குறீங்கன்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவர் வந்து சொல்கிறார், நான் வந்து ஊழல் கரைபடியாமல் ஆட்சி செய்யும் அப்படின்ட்டு சிரிப்பாக தான் இருக்குது. திமுக மட்டும்தான் தொடர்ந்து தாக்கியிருக்காரு தவிர இவ்வளவு. அப்புறம் என்ன சொல்கிறார், நீங்கள் நினச்சிட்டீங்கல்ல அழுத்தங்கள் ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு, அழுத்தங்களுக்கெல்லாம் அடிபணிகிற ஆளா நான் அப்படின்ட்டு அவரே தன்னை புகழ்ந்துக்கிறாரு பேச்சில். ஆக்சுவலாக அழுத்தங்கள் இருக்கா யாரும் சொல்லலை, உண்மையிலே அழுத்தங்கள் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ப்ரெஷர் இருக்குது. அதை வந்து இவர் இந்த கேள்வி கேட்காம இருந்தால் கூட ஓகே, ஒன்றும் ஃப்ரீயாக தான் இருக்காருன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவரே சொல்லிக்கிறார், எனக்கு அழுத்தங்கள் இருக்குன்னு நினச்சிட்டீங்களோ, அழுத்தங்களுக்கெல்லாம் அடிபணிகிற ஆளா நான் அப்படின்ட்டு அவரே பேசுனால ஓகே, அவருக்கு ப்ரெஷர் இருக்குந்த உண்மையில ஒத்துக்கிறாரு. இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர் வந்து ஜனநாயகன் படத்தை வந்து சென்சார் போர்டு வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சர்டிஃபிகேட் தராமல் இழுத்தடிக்கிறத கண்டித்து ஒரு ட்விட்டரில் பதிவு பண்ணுறாரு. அதற்கு நன்றி தெரிவித்து கூட ஒரு ரிப்ளை பண்ண முடியலை. மக்களுக்கு ஏதாவது ஒன்றா நான் வந்து நிற்பேன், கேட்கறதுக்கு யார் ஆளுன்னு நினச்சிட்டீங்களா அப்படின்ட்டு வசனம் பேசின இந்த நடிகர் விஜய், அவர் சம்மந்தப்பட்ட அவர் நடித்த படத்துக்கு இவ்வளோ பிரச்சனை வரும்பொழுது எந்த விதமான மியாவ் அப்படின்னு ஒரு பூனைக்குட்டி மாதிரி ஒரு குரல் கூட கொடுக்காம அமைதி காக்கிறாரு. இதுதான் இவர் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை நான் வந்து நிற்பேன்னு சொன்ன வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சுங்க. இவருக்குள்ள பிரச்சனைக்கே இவர் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாரு. இவருக்கு மக்களுக்கு பிரச்சனை வந்து நிற்பார். மக்களுக்கு என்ன தான் பார்த்தோமே, கரூரில் என்ன நடந்துச்சுன்ட்டு 41 பேர் நெரிசல், இவரால் ஏற்படுத்தப்பட்ட நெரிசல். இவர் மட்டும் அங்கே பைபாஸ்லேருந்து வரக்குள்ளேயே அவருடைய அந்த பஸ்ஸுடைய கண்ணாடியை திறந்து வச்சுக்கிட்டு அப்படியே கை காமிச்சிட்டு வந்தாக்கா மக்கள் எல்லாம் பார்த்துட்டு ஓகே விஜயை பார்த்தாச்சுன்னு கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் அவங்க கலைஞ்சு போயிடக்கூடாது. நான் போய் எந்த இடத்துல எனக்கு நான் பேச போகிறேன்னு ஒன்று பிளான் பண்ணி செட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துக்கு எல்லா மக்களும் வரணும், அங்கே வந்து கூட்டம் நிற்கணும், என்னை பார்க்கறதுக்கு அலமோதணும் அப்படின்னு ஒரு சுயமோக போதையில் கண்ணாடியை சற்றை மூடிக்கிட்டு வந்ததுனால தான் அந்த மக்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு அவரை பார்க்கணுங்கிறதுக்காக எந்த நடிகர் வந்தாலும் பார்க்கறது தான் மக்கள் அலைமோத தான் செய்வாங்க. சாதாரண ஒரு காமெடி நடிகர் வந்தால் கூட, சினிமாவில் ஒரு சின்ன சீனில் தலை கட்டி நடிகர் இருந்தால் கூட சொல்லுவாங்க, அங்கே போகிறா பார்த்தீங்களா அவர் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு பேசக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். அந்த அடிப்படையில் ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான டாப் நடிகராக இருக்க விஜயை உங்களை பார்க்கறதுக்கு மக்கள் அலமோத தான் செய்வாங்க. அந்த தவறு மட்டும் நீங்கள் செய்யாமல் இருந்தாக்கா இத்தனை பேர் மரணம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. உங்கள் பின்னாடி ஒரு 5000 பேர் வர்றான், அங்கே மக்கள் அவ்வளோ கூட்டம் நிற்கிது, இதுக்கு நடுவில் அந்த அந்த பிரம்மாண்டமான கூட்டத்துக்கு நடுவில் உங்கள் பஸ்ஸை கொண்டாந்து சொருகி நிப்பாட்டுறீங்க. இப்படியெல்லாம் ஏற்படக்குள்ள நெரிசல் ஏற்பட்டு மரணம் அடைஞ்சு 41 பேருக்கு காரணமே நீங்கள் தான் முக்கியமான காரணம். இருந்தாலும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் பெருந்தன்மையாக எந்த அரசியல் கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் இறப்பதற்கு செத்து போன விரும்ப மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பெருந்தன்மையாக சொல்லும்போது, சிஎம் சார் அரெஸ்ட் பண்ணால் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, என்னுடைய தொண்டர் மேலே கை வைக்காதீங்க அப்படின்ட்டு தெனாவட்டா நக்கலா சவால் விட்டு ஒரு வீடியோ. ஏன் இப்போ போடுறது வீடியோ? பிஎம் சார் என் மேலே பயம் இருக்குது உங்களுக்கு, அதனால தான் என்னோட படத்தை நீங்கள் இப்போ சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் தராமல் இழுத்தடிக்கிறீங்க அப்படின்னு பேசுறது.
எப்படி பேச முடியும்? ஒன்றிய அரசே பிஜேபிங்கிற கட்சியோட பேரை கூட சொல்கிறதில்ல. கேட்டால் கொள்கை எதிரி அவங்க தான், அதனால் அவங்கள எதிர்த்து பேசுவோம். எது கொள்கை எதிரி அவங்க, இவங்க அரசியல் எதிரி. எதுக்கெடுத்தாலும் திமுக திமுக மட்டும் தாக்கி பேசுறது. நீங்கள் ஊழல் செய்யாமல் நான் கட்சி நடத்துவேன், ஆட்சி பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் உங்களை சுற்றி இருக்க ஆட்கள்லாம் யார்? ஆதவ் அர்ஜுனா யார்? அவர் வாயாலே சொல்லிட்டார், ஊழல் பண்ணாங்க, தப்பே கிடையாது, யாரையும் கொல்லாமல் ஊழல் பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் அவர் சம்பாதிக்கிறதே உங்களுடைய கட்சியை வச்சு தான் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. 5 லட்சம் 10 லட்சம் 1 கோடின்ட்டு காசு வாங்கி தான் போஸ்டிங் போட்டுருக்காராம். மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, உங்கள் கட்சியில் சேர்ந்த அஜிதான்னு ஒரு லேடி, தூத்துக்குடி மாவட்டம் சேர்ந்தவங்க, அவங்க கட்சிக்காக அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுக்கல அப்படின்ட்டு உங்கள் கார் முன்னாடி வந்து தர்ணா பண்ணி மறிக்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் மக்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கிற ஒரு மனிதராக இருந்தாக்கா ஆன் the spot இறங்கி என்னம்மா பிரச்சனை கேட்டிருக்கணும், இல்லை தனிப்பட்ட முறையில் ஆஃபீஸில் வச்சு கூட பேசியிருக்கணும். அதெல்லாம் பண்ணலையே. ஸ்ட்ரைட்டாக அவங்க அந்த குரூப் எல்லாம் வந்து மறைக்கும் போது கூட அவங்கள இடித்து தள்ளிட்டு காரில் சரண்டு போயாச்சு. இதுதான் இவர் மக்களை சந்திக்கிற லட்சணம். இவர் தான் ஊழலில் ஆட்சி பண்ண போகிறாராம். உண்மையிலே விஜய் ஆட்சி கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. அவர் பேசுகிற பேச்சு எதுவுமே மக்களை ஈர்க்க மாட்டேங்குது. சினிமா வாசமாக பேசிகிட்டு இருக்காரு, அரசியலே தெரியாமல் அரசியல் பண்ணிக்கிட்டு தானும் கெட்டு மக்களையும் நோக்கடிச்சிட்டு இருக்காரு. உண்மையிலே அவருடைய தொண்டர்களே வெறுத்து போய் தான் இந்த வேலைக்காவதுப்பா இந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்லி வெளில போகிற நிலை தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது தொடர்ந்து கொண்டே இருக்குது. தொண்டர்களாக வெளியேறக்கூடிய நாள் வெகு விரைவில் வரும். ஆனால் உண்மையிலே சொல்லுங்கள், நேற்றைய 18 நிமிட பேச்சில் அவருடைய எந்த கருத்து உங்களை ஈர்த்தது? தயவுசெய்து தவெக தொண்டர்கள், தம்பிகள், தங்கைகள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் உங்களை ஈர்த்துச்சு அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Bye, see you.